எங்கள் மதிப்புமிகு தோழர் இரா முத்தரசன் அவர்களே, இந்த சிறப்புமிகு எழுச்சி மாநாட்டில் நிறைவு பேருரை ஆற்றுவதற்காக வருகை தர இருக்கின்ற பாசிச பாஜக அரசிற்கு, அதனுடைய கொள்கைகளுக்கு சிம்ம சொப்பனமாக தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்கின்ற முழக்கத்தை முன்வைத்து அவருடைய சங் பரிவார சித்தாந்தங்கள் சதித்திட்டங்களுக்கு எதிராக தொடர்ந்து போராடக்கூடிய தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களே, இந்த சிறப்புமிகு மாநாட்டில் எனக்கு பின்னால் இங்கே சிறப்புரை வழங்குவதற்காக அமர்ந்திருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தேசிய தலைவர், தகைசால் தமிழர் விருதினை பெற்றிருக்கக்கூடிய அருமை தலைவர் பேராசிரியர் KM Kader Moideen அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கக்கூடிய கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் ER ஈஸ்வரன் அவர்களே, இந்த நிகழ்விலே எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அருமை தோழர் எங்கள் மதிப்புக்குரிய டி வேல்முருகன் அவர்களே, இந்த நிகழ்வில் எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய எழுச்சிமிகு பேச்சாளர் சகோதரி மதிவதனி அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் பொருளாளர் அருமை தோழர் செந்திலதிபன் அவர்களே, மிக குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் எங்கள் மதிப்புமிகு தோழர் பெ. சண்முகம் அவர்களே, மற்றும் எங்களோடு சட்டமன்றத்தில் மக்களுக்கான குரலாய் ஒற்றை குரலாய் ஓங்கி எங்களோடு உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அருமை தோழர் ராமச்சந்திரன் அவர்களே, அருமை தோழர் மாரிமுத்து அவர்களே, இந்த மாநாட்டில் எழுச்சியோடு பங்கு பெற்றிருக்கக்கூடிய பாசிசத்தை வீழ்த்துவதற்காக உத்வேகத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய செங்கொடி தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் முதற்க நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக முக்கியமானது ஒரு காலகட்டத்தில் இந்த மாநாடு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்திய தேசத்தை பாசிசம் சூழ்ந்திருக்கிறது.
இன்னும் என்னவெல்லாம் இந்த தேசத்தில் நடக்கப் போகிறதோ என்று இந்தியாவினுடைய ஜனநாயக சக்திகள் அச்சமுற்றிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த மாநாடு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜனநாயகத்தின் அடிப்படையான வாக்குரிமையே இன்றைக்கு திருடப்பட்டு, வாக்குரிமை திருடப்பட்ட இந்த கொடுமையான ஒரு சூழல் இன்றைக்கு இந்தியா முழுக்க ஒரு அதிர்வலைகளை உண்டாக்கி இருக்கக்கூடிய நிலையில்தான் அச்சப்படாதீர்கள், துயரப்படாதீர்கள், வெல்லும் ஜனநாயகம் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இங்கே முழங்கிக் கொண்டிருக்கிறது. ஜனநாயகம் வீழாது, வெல்லும் என்பதை இந்த மாநாட்டின் வாயிலாக நாம் இங்கே முழக்கமிட்டுக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு எப்படியாவது இந்த தேசத்தை இந்து ராஷ்டிரம் என்ற பெயரில் ஒரு உயர் ஜாதி ஆதிக்கத்தை இங்கே நிலைநிறுத்தி விட வேண்டும் என்பதற்காக துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறது இந்த சங் பரிவார கூட்டம். அதற்காக எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் எந்த கீழ்நிலைக்கும் இறங்கி போவதற்கு இந்த தேசத்தில் RSS Sangh பரிவார கூட்டமும் பாஜகவும் இன்றைக்கு தயாராகிவிட்டார்கள் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வுதான் இந்த வாக்கு திருட்டு. ஜனநாயகத்தினுடைய அடித்தளம் ஒரு மனிதன் ஒரு வாக்கு, ஒரு வாக்கு ஒரு மதிப்பு என்று சட்டம் சொல்கிறது. ஆனால் அந்த வாக்குரிமையே நாங்கள் திருடி ஆட்சி கட்டிலை தக்க வைத்துக் கொள்வோம் என்று RSS சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் எழுப்பிய இந்த கேள்விகள் ஒரு மிகப்பெரிய அதிர்வுகளை உண்டாக்கி இருக்கிறது. நீதிமன்றம் இது குறித்து பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. இந்தியாவுடைய பல்வேறு ஊடகங்கள் இது பற்றி விவாதித்துக் கொண்டிருக்கிறது. நாடு முழுக்க போராட்டங்கள் நடைபெற தொடங்கிவிட்டது. ஆனால் தேசத்தின் பிரதமர் இது குறித்து இன்னும் வாய் மூடி இருக்கிறார். ஆனால் நேற்று மட்டும் சுதந்திரத்தினுடைய 79வது சுதந்திர தினத்தில் அவர் 103 நிமிடங்கள் பேசினாராம். மிகப்பெரிய வரலாறு. இதுவரைக்கும் இருந்த பிரதமர்கள் பேசாத அளவிற்கு ஒரு நீட்டி முழக்கி 103 நிமிடங்கள் பேசியதை சாதனையாக இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன பேசினார்? சுதந்திரத்துக்கே தொடர்பில்லாத, சுதந்திர போராட்டத்தை எள்ளி நகையாடிய, சுதந்திர போராளிகளை காட்டி கொடுத்த, RSS என்கின்ற ஒரு சங் பரிவார அந்த அமைப்பை சமூக சேவை அமைப்பினுடைய முன்னோடி என்று பாராட்டுகிறார். சமூக சேவை அமைப்பினுடைய முன்னோடியா? நூறாண்டு கால RSS வரலாறு எந்த சமூக சேவை செய்து இந்தியாவை அது உயர்த்தி இருக்கிறது? 1925 RSS துவக்கப்பட்டது. 47 நமக்கு நாம் சுதந்திரத்தை பெற்றோம். 22 ஆண்டுகள் சுதந்திர இந்தியா, அந்த அடிமை இந்தியாவில் RSS இயங்கி இருக்கிறது. அந்த 22 ஆண்டுகள் என்பது சாதாரண நாட்கள் அல்ல. சுதந்திர போராட்டம் உச்சத்தில் இருந்த நாட்கள். சுதந்திர போராட்டம் உச்சத்தில் இருந்த அந்த 22 ஆண்டுகளில் ஒரே ஒரு போராட்டத்தில் காந்திய வழியிலான அகிம்சை போராட்டமோ, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தலைமையிலான ஆயுதம் தாங்கிய ராணுவமோ, அல்லது புரட்சி படை நடத்திய பகத்சிங்கினுடைய புரட்சி படையிலோ எதிலாவது ஒன்றில் கலந்து கொண்ட வரலாறு இந்த RSS கூட்டத்துக்கு இருக்கா? எந்த வகையான போராட்டத்திலும் ஈடுபடாத, போராட்டத்தில் ஈடுபடுவதையே கொச்சைப்படுத்தி பேசிய ஒரு RSS பற்றி சுதந்திர தினத்தினுடைய 79வது சுதந்திர தினத்தில் ஒரு நாட்டினுடைய பிரதமர், நம்ம நாட்டினுடைய பிரதமர் புகழ்ந்து பேசுகிறார் என்று சொன்னால் இந்த தேசம் எவ்வளவு பெரிய ஒரு மோசமான நிலையை எட்டி கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 3 முறை தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு, வேறு எந்த அமைப்புக்காவது இது போன்ற ஒரு மோசமான வரலாறு உண்டா? காந்தி படுகொலையில் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு மோசமான அமைப்பு, தன்னுடைய உறுப்பினரையும் தன்னுடைய சட்டங்களையும் அமைப்பு நிர்ணய சட்டத்தையும் ரகசியமாக வைத்துக் கொண்டு இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இந்த நாட்டில் எந்த சேவை அவர்கள் செய்தார்கள்? மக்கள் ஒன்றிணைந்து வாழ முடியாத அளவிற்கு தேசிய மக்களிடத்தில் பிரிவினையை உண்டாக்கிய தவிர அவர்கள் செய்த சாதனை என்ன? அதை பற்றி இன்றைக்கு புகழ்ந்து சமூக சேவையினுடைய முன்னோடி என்று பிரதமர் மோடி பேசுகிறார் என்று சொன்னால் இவர்கள் எங்கே சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இங்கே வருகை தர இருக்கின்றார்கள். தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவிலே முன்னணி மாநிலமாக பல்வேறு துறைகளில் உயர்ந்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் ரெண்டு வேலை. ஒன்று, நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லணும். அது கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, சுகாதாரத்துறையாக இருந்தாலும் சரி, தொழில் வளர்ச்சியாக இருந்தாலும் சரி என்று எல்லா துறைகளிலும் நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வது ஒரு புறம் என்று சொன்னால், இன்னொரு மிக முக்கியமான பணி இந்த பாசிச பாஜக அரசு கொண்டு வரக்கூடிய மோசமான மக்கள் விரோத சட்டங்களை எதிர்த்து முறியடிக்க வேண்டிய பொறுப்பும் இந்த தமிழ்நாடு அரசின் தலை மீது இன்றைக்கு சுமத்தப்பட்டிருக்கிறது. எவ்வளவு மோசமான சட்டங்களை இன்றைக்கு கொண்டு வருகிறார்கள்.
எவ்வளவு பின்னோக்கி இந்தியாவை இழுக்கக்கூடிய, தமிழகத்தை இழுக்கக்கூடிய சட்டங்களை இன்றைக்கு நடைமுறைப்படுத்துவதற்கு துடிக்கிறார்கள். இதெல்லாம் புரிந்து கொள்வதற்கு கூட வட மாநிலத்தில் இருக்கிறவர்களால் முடியாது. ஆனால் தமிழ்நாடு தந்தை பெரியார் போன்றவர்களால், செங்கோடி இயக்கத்தால், முஸ்லீம் லீக்கினுடைய காயிதே மில்லத் அவர்கள் போன்றவர்களால் இன்றைக்கு இது பண்படுத்தக்கூட மண்ணாக இருக்கிற காரணத்தால் இன்றைக்கு இவர்களுடைய பாசிச சிந்தனைகளை நம்மால் புரிந்து கொண்டு எதிர்த்து களமாட முடிகிறது. புதிய கல்விக் கொள்கைன்னு ஒரு கொள்கை, நியூ எஜுகேஷன் பாலிசி, அதை கொண்டு வந்து கல்வியை உயர்த்துறோம்னு சொல்லி 3ஆம் வகுப்பு பிள்ளைக்கு பொது தேர்வு வைக்கக்கூடிய ஒரு மோசமான திட்டம். 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு இதற்கெல்லாம் பொது தேர்வான். 10ஆம் வகுப்பு பொது தேர்வுக்கும் 12ஆம் வகுப்பு பொது தேர்வுக்குமே பிள்ளைகள் படக்கூடிய பாடுகளை பார்க்கும் போது இவர்கள் ஏன் 3ஆம் வகுப்பு பொது தேர்வு வைக்கிறான்னு சொன்னா, பிள்ளைகளை இடைநிற்றல் அதிகரிக்க வேண்டும், கல்வி அவரிடத்தில் பறிக்க வேண்டும். அதற்காகத்தான் இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கை என்ற ஒன்றை கொண்டு வந்து இன்றைக்கு நடைமுறைப்படுத்த துடிக்கிறார்கள். தமிழ்நாடு புரிந்து கொண்ட காரணத்தால் நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம், தமிழ்நாட்டுக்கு என்று தனி கொள்கை இருக்கிறது என்பதை நாம் அறிவித்து இன்றைக்கு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். விஸ்வகர்மா யோஜனான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. இது என்னன்னு சொன்னா, அவங்களுடைய தந்தையின் தொழில் என்னவோ அந்த தொழிலை நான் செய்வதாக சென்று கேட்டால் உடனே அவர்களுக்கு லோன் கொடுக்கலாம். எத்தனை வயசு? 18 வயசு. 18 வயசு என்பது கல்லூரிக்கு போகக்கூடிய அந்த வயதை இன்றைக்கு என்னவாக மாத்திரம் தொழில் செய்வதற்கான, தந்தை குழல் தொழிலை செய்வதற்கான ஒரு வயதாக மாற்றுவதற்கு திட்டமிடுகிறார்கள் என்று சொன்னால் இதெல்லாம் யாருடைய திட்டம்? யாரை இந்த மண்ணில் ஆதிக்க சக்திகளாக உட்கார வைப்பதற்கு, பெரும்பான்மை மக்களை இன்றைக்கு கல்வி அறிவற்றவர்களாக மாற்றுவதற்கு எப்பேற்பட்ட சதி திட்டங்கள் இன்றைக்கு நிறைவேற்றப்படுகிறது என்பதை பார்க்கிறோம். மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து எப்படியாவது திணித்து தமிழ்நாட்டையும் வடமாநிலங்களை போன்று கல்வி அறிவற்றவர்களாக இந்த மக்களை மாற்ற வேண்டும். அடுத்த தலைமுறை இப்ப எழுந்திருக்கக்கூடிய நிலையிலிருந்து பின்வாங்கிடணும். கல்வி இல்லைன்னு சொன்னாதான் அவர்களை இவர்களால் அடிமைப்படுத்த முடியும். கல்வி பெற்றால் கல்வி பெறக்கூடிய இடங்களில் இந்த பாசிச சக்திகளால் ஒரு காலத்திலும் வேர் பிடிக்க முடியாது என்பதை இவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் கல்வியை ஒழிப்பதற்கு இவர்கள் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை எதிர்த்து தொடர்ந்து நாம் போராட வேண்டிய நிலையில் இருக்கிறோம். இது ஒண்ணும் வீழ்த்த முடியாத சக்திகள் அல்ல. மிகப்பெரிய மிக முக்கியமான ஒரு உதாரணம், இவர்கள் வீழ்த்த முடியாத சக்திகள் அல்ல என்பதற்கு ஒரு மிக முக்கியமான உதாரணம், வேளாண் திருத்த சட்டம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து 3 சட்டங்களை விவசாயிகளுடைய உரிமைகளை பறித்த போது அந்த பஞ்சாப் விவசாயிகளும் அந்த வடமாநில விவசாயிகள் டெல்லியை முற்றுகையிட்டு நடத்தி போராட்டம் நடத்திய போது பிஜேபி வகைரா என்ன சொல்லிச்சு? ஒரே ஒரு புள்ளி கமா கூட மாறாது, சட்டம் நிறைவேற்றுனது நிறைவேற்றுறது தான், அதை யாராலும் மாற்ற முடியாதுன்னு சொன்னார். ஆனால் என்ன நடந்தது என்று சொன்னால், அந்த வேளாண் திருத்த சட்டத்தை கொண்டு வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்த போகிறோம், ஒரே ஒரு புள்ளி கமா கூட மாத்த மாட்டோம், எவ்வளவு போராடினாலும் மாத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டில் இருந்த அண்ணாமலை கூட சொன்னார். ஆனால் விவசாயிகள் உறுதியோடு போராடினார்கள். ஒரு மாதம் 2 மாதம் அல்ல, ஓர் ஆண்டுகள் போராடினார்கள். ஒரு உயிர் 2 உயிர் அல்ல, ஒரு 100 200 அல்ல, 700 உயிர்கள் அந்த களத்தில் பறிக்கப்பட்டது. தொடர் போராட்டத்துடைய மக்கள் எழுச்சிக்கு மண்டியிட்டு அந்த சட்டம் வாபஸ் பெறப்பட்டது என்பதுதான் வரலாறு. அந்த அளவிற்கு மக்கள் எழுச்சிக்கு முன்னால் மண்டியிட்டு சட்டத்தை வாபஸ் பெற்ற வரலாறு கொண்டதுதான் இந்த பிஜேபி பாசிச ஆட்சியை தவிர அசைக்க முடியாத ஆட்சியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆக இந்த மோசமான இந்த பாசிச பாஜக அரசை வீழ்த்துவதற்காக வேண்டி அனைவரும் ஒன்றிணைந்து நிற்போம். செங்கொடி தோழர்களோடு மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட இந்தியா கூட்டணிய அனைத்து கட்சிகளும் நின்று களமாடுவோம், பாசிசத்தை வீழ்த்துவோம் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.